Welcome back to our channel. நான் பவானி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா ஸ்வீட் கார்ன் கட்லெட் செய்ய போகிறேங்க. அதுக்கு ஸ்வீட் கார்ன் வேக வச்சு உதிர்த்து எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக மல்லித்தழை, ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை பச்சை மிளகாய் இதோடு போட்டு அரைக்கிறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ப்ரெட்டு தூள் பண்ணி வச்சுருக்கேங்க. உருளைக்கிழங்கு ரெண்டு வேக வச்சு வச்சுருக்கேன். ஸ்வீட் கார்னை அரைச்சிக்கலாம். கூடவே அந்த ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு அரை பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. மிக்சியில் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்வீட் கார்ன் நல்லா அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ இந்த ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் மசிச்சுக்கலாம். வெறும் மிளகாய்த்தூள், கரம் மசாலா, கார்ன்ஃப்ளவர், பிரெட் க்ரம்ஸ் ஒன்று கொஞ்சம் எடுத்துக்கலாம். தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். ஒரு கையில் பிசைய முடியல. நல்லா பிசைஞ்சு விட்டு வச்சு பாருங்கள். இது நல்லா நம்ம உருண்டை பிடிச்சி கட்லெட் ஷேப்க்கு எடுத்துக்கணுங்க. எண்ணெய் தடவி தான் உருண்டை பிடிக்கணும், இல்லை கையில் ஒட்டுது பார்த்தீங்களா? லைட்டாக எண்ணெய் தடவி உருண்டை பிடிச்சிக்கிட்டோம்னா உருண்டை நல்லாவே இருக்குங்க. நம்ம ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். எல்லாமே உருண்டை பிடிச்சி வச்சுட்டேங்க. இப்போ நம்ம அந்த கட்லெட் ஷேப்க்கு வந்து கொண்டு வந்துடலாங்க. இது ஒரு கையில் ஒரு கையில் வந்து பண்ண முடியாது. நான் ரெண்டு கையில் பண்ணி எடுத்து வச்சிடுறேங்க. இங்கே பாருங்கள், கட்லெட் ஷேப்புக்கு நான் இப்போ இது உருட்டி தட்டி வச்சுருக்கேன். இங்கேயும் இருக்குது. முட்டை அடித்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம போட்டு எடுத்துடலாம்.
ஒன்றொன்னா எடுத்துக்கலாங்க. எடுத்து இந்த முட்டையில் எடுத்து முக்கி எடுத்துக்கலாம். நம்ம இதே மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு போட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. அப்போ தான் பொரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நான் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்து வச்சிட்றேங்க. இங்கே பாருங்கள், முட்டையில் நல்லா முக்கி பிரெட் காம்ஸில் போட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம ஆயில் சூடு பண்ணதும் அதை போட்டு எடுத்துக்கலாங்க. அடுப்பை ஆன் பண்ணி ஆயில் சூடு பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துடலாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க ஸ்வீட் கார்னில் கட்லெட்டு. ஸ்வீட் கார்னாலே பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதிலே ஸ்வீட் கார்னில் கட்லெட்னால் ரொம்பவே நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டாக இருக்குங்க, கிறிஸ்பியாக இருக்குங்க. பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கூடவே கொஞ்சம் சாஸ் தொட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக சாப்பிட்ருவாங்க பசங்க. இது உருண்டையாக எங்கள் பசங்க தாங்க போட சொன்னாங்க, ரெண்டு உருண்டையாக போட்டு கொடுமா அப்படின்ட்டு. சரி, அதனால் உருண்டையாக போடலாமே அப்படின்றதுக்காக. சரி, வேகட்டோங்க. இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்றா அப்படியே திருப்பி விட்டுக்கலாங்க. இதே மாதிரி ஒன்று ஒன்று நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. பார்த்தீங்களா, நல்லா ஈவனாக ஃப்ரை ஆகணுங்க. ஈவனாக வெந்துச்சுன்னா தாங்க எல்லா பக்கமும் வெந்த மாதிரி இருக்கும். நம்மளுக்கு ரொம்ப டார்க்காக வேகாமல் கரெக்டாக வெந்துடுங்க. ஒரு கையில் வச்சுக்கிட்டு ஒரு கையில் திருப்புறதுக்கு பயமாக இருக்குங்க. எனக்கு ஆயில்னால ரொம்ப கொஞ்சம் பயங்க. அவ்வளோதாங்க, நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா, நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சுட சுட ஸ்வீட் கார்ன் கட்லெட் ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. கட்லெட்னால் ரொம்ப ப்ராசஸாக இருக்கும், நிறைய வேலை இருக்கும் நம்ம நினைப்போங்க. ஆனால் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம எல்லா பொருளும் வாங்கி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோமா கடை கடைன்னு செஞ்சு கடை கடைன்னு போட்டு எடுத்துடலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்குங்க ஸ்வீட் கார்ன் கட்லெட்டுங்க. ரொம்ப மொறு மொறுன்னு நல்லாயிருக்குங்க. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே பிடிக்கும். ஓகேங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். சாஸ் தொட்டு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்குங்க. நான் சாஸ் வச்சுருக்கேன் பாருங்கள் பக்கத்தில். Thanks for வாட்சிங்.